ஞானத்தை தேடாதவன் வேதாகமத்தை தொடமாட்டான். ஞானத்தை தேடாதவன் வேதாகமத்தை தொடமாட்டான். ஞானத்தை தேடுகிறவன் வேதாகமத்தை விடமாட்டான். ஞானத்தை தேடாதவன் வேதாகமத்தை தொடமாட்டான். ஞானத்தை தேடுகிறவன் வேதாகமத்தை விடமாட்டான். வேதாகமம் இறை வாக்கினர்களால் கட்டப்பட்ட தேன்கூடு, அது பண்டைய ஞானிகள் வாழும் வான் வீடு. வேதாகமம் இறை வாக்கினர்களால் கட்டப்பட்ட தேன்கூடு, அது பண்டைய ஞானிகள் வாழும் வான் வீடு. நம் மனதை சீராக்கும் சீராக்கின் ஞானம், நம் மனதை சீராக்கும் சீராக்கின் ஞானம், அது நம் இதயத்தை இதமாக்கும் தெய்வீக கானம். நம் மனதை சீராக்கும் சீராக்கின் ஞானம், அது நம் இதயத்தை இதமாக்கும் தெய்வீக கானம். நம் புத்திக்கும் புத்தி சொல்லும் சக்தி அதற்கு உண்டு. நம் புத்திக்கும் புத்தி சொல்லும் சக்தி அதற்கு உண்டு. நம் பக்திக்கும் செய்கிறது அது பல விதங்களில் தொண்டு. வேதாகமத்தை படிப்பவன் அதில் வடியும் ஞான தேனையும் குடிப்பான். வேதாகமத்தை படிப்பவன் அதில் வடியும் ஞான தேனையும் குடிப்பான். ஞான தேனை குடிக்க துடிப்பவனும் வேதாகமத்தை படிப்பான். வேதாகமம் கடவுள் நமக்கு தந்த ஞான கொடை. வேதாகமம் கடவுள் நமக்கு தந்த ஞான கொடை. வேதாகமத்தில் தான் உள்ளது நாம் வாழும் வாழ்விற்கு விடை. நம் வாழ்விற்கு வாழ்வளிக்க வேதாகமம் ஒன்றே போதும். நம் வாழ்விற்கு வாழ்வளிக்க வேதாகமம் ஒன்றே போதும். நாம் வேதாகமத்தை வாசிக்க வாசிக்க ஞானத்தின் அலை வந்து நம் தலைமீது மோதும். நம் வாழ்விற்கு வாழ்வளிக்க வேதாகமம் ஒன்றே போதும். நம் வேதாகமத்தை வாசிக்க வாசிக்க ஞானத்தின் அலை வந்து நம் தலைமீது மோதும். ஞான அலைகளால் நாம் நிலைகுலைந்து போக மாட்டோம். ஞான அலைகளால் நாம் நிலை குலைந்து போக மாட்டோம். கடவுளின் வாக்குத்தத்தன்படி நாம் நித்தியத்திற்கும் சாக மாட்டோம். ஞானத்தை தேடுகிறவர்களுக்கு வானகம் கை கெட்டும் தூரம்தான். ஞானத்தை தேடுகிறவர்களுக்கு வானகம் கை கட்டும் தூரம்தான். ஞானத்தை எட்டி பிடிப்பவனும் ஒரு கெட்டிக்கார வீரன்தான். உலகில் அற்ப வாழ்விற்கு ஆசைப்பட்டு சொர்க்கத்தை இழப்பவர்கள் உண்டு. உலகில் அற்ப வாழ்விற்கு ஆசைப்பட்டு சொர்க்கத்தை இழப்பவர்கள் உண்டு. ஞானத்தை கை கொண்டு தர்க்கத்தில் திளைப்பவர்களும் உண்டு. உலகில் அற்ப வாழ்விற்கு ஆசைப்பட்டு சொர்க்கத்தை இழப்பவர்களும் உண்டு. ஞானத்தை கை கொண்டு தர்க்கத்தில் திளைப்பவர்களும் உண்டு. வேதாகத்தின் மீது கண்படாதவர் கண்ணிற்கு ஞானமும் தென்படாது.
வேதாகமத்தின் மீது கண் படாதவர்கள் கண்ணிற்கு ஞானமும் தென்படாது. நம் கண்ணிற்கு ஞானம் தென்படாவிட்டால் நம் மனமும் பண்படாது. வேதாகமத்தின் மீது கண் படாதவர்களின் கண்ணுக்கு ஞானமும் தென்படாது. நம் கண்ணிற்கு ஞானம் தென்படாவிட்டால் நம் மனமும் பண்படாது.